அனைவருக்கும் தெய்வீக வணக்கம். இன்னைக்கு இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம எல்லாருக்குமே தங்க நகை வாங்கணுன்ற ஆசை இருக்க தான் செய்யும். ஆனால் இன்றைக்கி இருக்க சூழலில் தங்கம் இருக்கிற விலையில நிறைய பேரால் தங்கம் வாங்க முடிய மாட்டேங்குது. ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அதுவும் இல்லாமல் இருக்கிற தங்கத்தை காப்பாற்றிக்கிறதே ஒரு பெரிய போராட்டமாக இருக்குது. உங்கள் கிட்ட ஏற்கனவே இருக்கிற நகை உங்கள் கையை விட்டு போகாமல் இருக்கிறதுக்கு, அதாவது அடகு வைக்காமல் விற்காமல் இருக்கிறதுக்கும், இதுக்கப்புறமேட்டு நீங்கள் நிறைய நகை வாங்கி சேர்க்குறதுக்கும் ஒரு எளிய பரிகாரம் தான் நாங்கள் சொல்ல போகிறோம். இந்த பரிகாரத்தை உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு பொருளை வச்சே நீங்கள் செய்யலாம். அது என்ன பொருள், அந்த பரிகாரத்தை எப்படி செய்யணுன்றதை நம்ம பார்க்கலாம். இந்த பரிகாரத்தை செய்கிறதுனால நிச்சயமாக உங்களுக்கு தங்க நகை வாங்குகிற யோகம் உங்களை தேடி வரும். இந்த பரிகாரத்தை நீங்கள் ஞாயிற்றுக்கிழமை தாங்க செய்யணும். அதுவும் விடிய காத்தால எழுந்து குளிச்சுட்டு சுத்தமாக செய்யணுங்க. நீங்களும் சுத்தமாக இருக்கணும், உங்களுடைய பூஜை அறையும் ரொம்ப சுத்தமாக இருக்கணும். நீங்கள் எப்போவுமே சாமி கும்பிட்றதுக்கு என்னெல்லாம் பண்ணுவீங்களோ அதெல்லாம் உங்கள் பூஜை ரூமில் பண்ணிவிடுங்க. பூ போட்டுருங்க, ஊதபத்தி ஏற்றி வச்சிடுங்க. அதுக்கப்புறம் சூரியன் உதயமாகும் போது அந்த 6 மணி அளவில் நீங்கள் என்ன பண்ணுங்க, சூரியனை பார்த்து அவருக்கு ஒரு நமஸ்காரம் பண்ணிவிட்டு உங்கள் பூஜை ரூமுக்கு வந்து விளக்கேற்றி வைங்க. அதுக்கப்புறமேட்டு ஒரு மீடியம் சைஸ் ஒரு கண்ணாடி பவுல் எடுத்துக்கோங்க. எடுத்து உங்கள் பூஜை ரூமில் வச்சுட்டு உங்கள் கையால் பச்சை அரிசி, அந்த பச்சை அரிசி எடுத்துக்கிட்டு உங்கள் குலதெய்வம் பேரை சொல்லி 27 முறை கொஞ்சம் கொஞ்சமாக அந்த கிண்ணத்தில் போடுங்க. அதுக்கப்புறம் அந்த கண்ணாடி பவுலில் இருக்கிற பச்சை அரிசியை பார்த்து உங்கள் வேண்டுதலை வைங்க. எனக்கு தங்கம் சேர்ந்துக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த வேண்டுதலை வச்சதுக்கப்புறம் சாமிக்கு தீபார்த்தனை காட்டிடுங்க. காட்டி உங்கள் பூஜையை நிறைவு பண்ணிக்கோங்க. இந்த பூஜையை நீங்கள் காலையில் 6 மணிலேருந்து 7 மணிக்குள்ளே பண்ணிடணுங்க. நீங்கள் அந்த பச்சரிசியை போடும்போது உங்கள் குலதெய்வத்தோட நாமத்தை சொல்லி சொல்லி போடுறதுனால உங்களுக்கு தங்கம் வாங்குகிற யோகம் கிடைக்குங்க. இந்த பூஜையை நீங்கள் முடித்ததுக்கு அப்புறமேட்டு ஒரு பாக்ஸில் இந்த அரிசியை போட்டு வச்சிடுங்க. இந்த மாதிரி நீங்கள் 9 ஞாயிற்றுக்கிழமை இந்த பூஜையை பண்ணி அந்த பச்சை அரிசியை ஒரு டப்பாவில் போட்டு சேர்த்து வைக்கணுங்க. அந்த 9 வாரம் முடிஞ்சதுக்கு அப்புறமேட்டு அந்த சேர்ந்து இருக்கிற பச்சை அரிசியை எடுத்து சூரிய பகவானை நினச்சி அவருக்கு பொங்கல் வச்சு அந்த பொங்கலை எல்லாருக்கும் பிரசாதமாக தானம் பண்ணிடுங்க. இந்த பூஜை செஞ்சு முடிக்கிற வரைக்கும் சுத்தமாக இருங்க. உங்கள் வீட்டில் எந்த ஒரு அசைவமும் வச்சுக்காதீங்க. இந்த பூஜை முடிஞ்சதுக்கு அப்புறமேட்டு இந்த பச்சை அரிசி எடுத்து தனியாக பாக்ஸில் போட்டு வச்சிட்டிங்கன்னா அதுக்கப்புறமேட்டு நீங்கள் அசைவத்தை சமைச்சிக்கலாங்க அன்னைக்கு. நன்றி.